விழிப்புணர்வு உரையினை வழங்குவதற்கு இருக்கின்றோம். விழிப்புணர்வு உரை சுகாதாரம் வைத்தியம் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு உரையினை வழங்குவதற்காக ஜெஃப்னா மெடிக்கல் ஃபேக்கல்டி ஓவர்சீஸ் அலுமினியைச் சேர்ந்த டாக்டர் பூரணி முருகானந்தன் மற்றும் டாக்டர் பரன் சிதம்பரகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் எங்களது இனிய சித்திரை தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இந்த அமைப்பானது இப்பொழுது இது ஒரு சேரிட்டி, அதாவது பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இங்கே காணப்படுகின்றது, அப்படித்தானே?
இப்பொழுது எங்கள் அமைப்பு இந்த சிட்னியில் ஆஸ்திரேலியாவில் சேரிட்டி ஆர்கனைசேஷனாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப அதன் நிமித்தமாக நாங்கள் சில சேரிட்டி ஒர்க்ஸில் இதுவும் ஒரு ஹெல்த் ஸ்கிரீனிங்கும் ஒரு சேரிட்டி ஒர்க்காக செய்ய யோசிச்சிருக்கிறோம்.
என்றால் இது என்னத்துக்காக நாங்கள் இதை செய்கின்றோம் என்று சொன்னால், உண்மையிலே பார்க்கின்ற பொழுது எங்களுடைய சமூகத்திலே சவுத் ஏசியன் பாப்புலேஷன் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய சமூகத்திலே பலதரப்பட்டவர்களுக்கு பலவிதமான அதாவது எங்களுடைய இனத்தைச் சேர்ந்த பலவிதமான வருத்தங்கள் காணப்படுகின்றன. இங்கே முக்கியமாக என்ன கூற விருப்பம்னு சொன்னால், வைத்தியரிடம் போகின்ற பொழுது அவர்களுக்கு அங்கே வருத்தம் காணப்படுகின்றது, அங்கே கண்டறியப்படுகின்றது. இதை நாங்கள் எப்படி முன்கூட்டியே வந்து இங்கே இந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்படுகின்றது அல்லது கண்டறியலாம் என்பதை பற்றித்தான் இங்கே நாங்கள் வந்து இங்கே அதுக்கான ஆலோசனைகளை வழங்கி கொண்டு இருக்கின்றோம். அப்படித்தாங்க.
இப்ப நாங்கள் எங்கள் சில எனது சிலது நண்பர்கள் அல்லது பெரியவர்கள் கதைக்கும் பொழுது டாக்டர்ஸ் கிட்ட போக அவைக்கு கொஞ்சம் பயம். என்னடா போனா வருத்தங்களை கண்டுபிடிச்சிருவினமண்டு. ஆனா வாட்ஸ் இம்பார்ட்டன்ட் வந்து கண்டுபிடிச்சா, ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா அதற்குரிய சரியான வழிவகைகளை செய்து உங்கள் வருத்தங்களை நிவர்த்தி செய்து நீங்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்ப
அதற்காக வந்து இங்கே நாங்கள் சில முன்கூட்டி அறிகின்ற சில நோய்க்கான அதாவது ஆலோசனைகளை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். உதாரணமாக பார்க்கின்ற பொழுது எங்களுடைய சமூகத்திலே பார்க்கலாம் வந்து இந்த பவல் கேன்சர் ஸ்கிரீனிங், அதாவது குடல் சம்பந்தமான புற்றுநோய்கள், மார்பக புற்றுநோய்கள், அப்படியான டெஸ்ட்டுகள் இருக்கின்றன. ஈவன் பெப்சிமியர் என்ன அது அப்படியான பரிசோதனைகளை நாங்கள் முன்கூட்டியே அறியலாம். உண்மையிலே பார்க்கின்ற பொழுது எங்களுடைய சமூகத்திலே வந்து இப்படியான டெஸ்ட்டுகள் செய்வது வந்து அதாவது வந்து அதுக்கு வந்து ஆர்வம் காட்டுவது மிகவும் குறைவு. அதனாலே வந்து நாங்கள் நாளாந்தம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் வருகின்ற பொழுது அந்த நோய் ஓரளவுக்கு பரவி அல்லது அது ஒரு நிலையை வந்து அடைந்தவுடன் தான் நாங்கள் அதனை கண்டறிய வேண்டியிருக்கின்றது. ஆகவே இதற்கான விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்துவதற்காகத்தான் வந்து இந்த இதை வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கின்றோம். அப்படித்தானே?
அத்துடன் இப்ப எங்கள் சவுத் ஏசியன் கம்யூனிட்டியில டயபெட்டிஸ் ஒரு காமனான ப்ராப்ளம். அப்ப டயபெட்டிஸை செக் பண்றதுக்கும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இன்றைக்கு எங்களோட ஸ்டோலில் நீங்க வந்தீங்கன்னா உங்களோட பிளட் சுகரோ தேவையான பரிசோதனைகளை செய்வதற்கு பல மருத்துவர்கள் இங்கு கூடியிருக்கிறார்கள். உங்களுக்கு இலவசமாக அந்த ஆலோசனையும் பரிசோதனைகளும் நடத்தப்படும். ஸோ உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது எங்கள் ஸ்டோலில் வந்து அந்த அறிவுரைகளை பெற்றுக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.